வணக்கம். நான் 11ஆம் வகுப்பு படித்த பொழுது ஆங்கில புத்தகத்தில் வந்த ஒரு பாடம், ஆல் அபவுட் எ டாக் என்பது அந்த பாடத்தின் தலைப்பு. ஏ.ஜி. கார்டினர் என்பவர் எழுதிய பாடம் அது. நள்ளிரவு நேரத்திலே ஒரு பெண் ஒரு பேருந்தில் ஏறுவார். அவளுடைய கையிலே சிறிய நாய்க்குட்டி ஒன்று இருக்கும். பேருந்தினுடைய நடத்துனர் சொல்லுவார், செல்ல பிராணிகளை பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய பேருந்தில் கொண்டு செல்ல அனுமதி இல்லை, சட்டம் இல்லை என்று. இந்த பெண் சொல்லுவாள், இரவு நேரம், மழை வருவதைப் போல இருக்கிறது, வேறு வழி இல்லை, இதை நான் இங்கேயும் விட்டுவிட்டு வர முடியாது என்று. அந்த பேருந்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து பயணிகளும் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, இதை ஏற்றி கொண்டு வரலாம் என்று ஒப்புதல் கொடுப்பார்கள். இருந்தாலும் அந்த நடத்துனர் பிடிவாதமாக எழுதப்பட்ட சட்டம் என்ன என்று சொன்னால், செல்லப்பிராணிகளை பேருந்தில் கொண்டு செல்லக்கூடாது, அதனால் உன்னை என்னால் ஏற்ற முடியாது என்று சொல்லி நள்ளிரவிலே அந்த பெண்ணை அங்கேயே இறக்கிவிட்டு பேருந்து கிளம்பிவிடும். அந்த நிகழ்வை குறிப்பிட்டு விட்டு எழுத்தாளர் சொல்லுகிறார், உலகத்திலே இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டவை. சட்டங்கள் எழுதப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சட்டங்களை எல்லாம் அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு சில நேரங்களிலே நெளிவு சுளிவோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். சட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மனிதாபிமானத்தையும் நாம் பார்க்க வேண்டும். ஒரு சில சட்டங்களை அடி பிறழாமல் அச்சு பிறழாமல் அப்படியே பின்பற்ற வேண்டும். ஒரு சில இடங்களிலே நாம் சற்று நீக்கு போக்காக நடந்து கொள்ள வேண்டும் என்று. எனக்கு என்ன வியப்பு, இதே கருத்தை வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறார். ஒரு அமைச்சன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? செயற்கையாக எழுதி வைக்கப்பட்டுள்ள சட்டங்களை படித்தவனாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த சட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உலகியல் நடைமுறைகளையும் தன்னுடைய கவனத்திலே வைத்து அவன் முடிவு செய்ய வேண்டும் என்கிறார். பல நேரங்களிலே ஏற்படக்கூடிய சிக்கல் என்னவென்றால், எழுதப்பட்ட சட்டங்கள் யாருக்காக எதற்காக என்பது புரியாமல் வெறும் வரிகளை மட்டுமே வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற பொழுது அது வழக்கு மன்றங்களுக்கு செல்வதாகத்தான் அமையுமே ஒழிய தீர்வாக அமைந்து விடாது. அமைச்சு என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் பேசுகின்றார், செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல்.
வசிட்டர் ராமனுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் பெண்ணை கொலை செய்யக்கூடாது என்று. ராமனுடைய கன்னி போரே தாடகையோடு நடந்தது. எதிரில் நிற்பவள் பெண். அப்பொழுது விஸ்வாமித்திரர் சொல்லுகிறார், அவள் பெண் உருவத்திலே இருந்தாலும் பெண் தன்மையோடு இல்லை, அதனால் அவளை கொல்வது பாவமாகாது, நீ கொல் என்று ராமனுக்கு ஆணையிடுகிறார். ராமன் தயங்கியதற்கு காரணம் வசிட்டர் கூறிய புத்தகத்திலே எழுதி வைக்கப்பட்டுள்ள விதி, பெண் என்றால் கொல்லக்கூடாது என்று. விஸ்வாமித்திரர் சொன்னது, அவள் பெண் வடிவத்திலே இருந்தாலும் பெண் தன்மை இல்லாதவள், அதனால் அவள் பெண் அல்லல், கொல் என்று. படிக்கக்கூடிய பாடத்திற்கும் உலகியல் நடைமுறைக்கும் இடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளையும் வேறுபாடுகளையும் புரிந்து கொண்டு அந்த நேரத்திற்கு தகுந்தவாறு முடிவெடுப்பவன் தான் மிகச்சிறந்த அமைச்சன், மிகச்சிறந்த தலைவன், மிகச்சிறந்த ஆட்சியாளன். நன்றி, வணக்கம்.